கும்பகோணம் இன்னம்பூரில் உள்ள எழுத்தறிநாதேஸ்வரர் கோயிலின் வரலாறு தெரியுமா? சூரியன் மேலும் ஆற்றல் பெற வழிபட்ட ஸ்தலம். துர்வாசரின் சாபத்தால் மதம் கொண்ட காட்டு யானையாகிய ஐராவதம் இத்தலத்தில் இறைவனை வணங்கி சாப விமோசனம் பெற்றது. ஐராவத யானையால் உருவாக்கப்பட்ட ஐராவத தீர்த்தம் ஆலயத்தின் எதிரில் உள்ளது. அகத்திய முனிவர் இங்கு வழிபட்டு இலக்கணங்களை கற்றார். குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கும் முன் எழுதுகோல், குறிப்பேடு, புத்தகங்களை இறைவனிடம் வைத்து எடுத்து செல்வதுண்டு. சுதர்மன் என்ற ஆதி சைவர் ஒருவர் இப்பகுதியை ஆண்ட மன்னரிடம் இக்கோவிலின் கணக்கு வழக்குகளை துல்லியமாக ஒப்படைத்து வந்தார். நேர்மையான தன் மீது மன்னன் அடைந்த சந்தேகத்தை விலக்க இயலாமல் இவ்வாலய இறைவனிடம் முறையிட்டார். மறுநாள் இறைவன் சுதர்மன் வடிவில் மன்னனிடம் சென்று முறையான கணக்குகளை தெளிவுபடுத்தினார். சுதர்மன் கனவில் தோன்றிய இறைவன் மன்னனிடம் கணக்குகளை சொல்லிவிட்டதாக கூறினார். மகிழ்ச்சியடைந்த சுதர்மன் இறைவனை போற்றி தொழுதார். விரித்த ஜடாமுடியும், இடப்பக்கம் கங்காதேவியும், வலப்பக்கம் நாகமும் கொண்ட நாகராஜரும் உள்ளனர். இது போன்ற சிவன் கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும்.